Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா? ஸோ செப்டம்பர் 16ஆம் தேதி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டெல்லிக்கு போயிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். வழக்கம் போல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அமித்ஷா இருக்கார் இல்லையா, அமித்ஷாவோட மீட்டிங் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு பங்கெடுத்திருந்தாங்க. பட் அதுக்கப்புறமா அவர் காரில் திரும்பும்போது பார்த்தோம் அப்படின்னா அவருடைய கர்ச்சீஃப் இருக்கு இல்லையா, அதாவது கைக்குட்டை இருக்கு இல்லையா, அதை வச்சு அவர் மூஞ்ச மூடிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ அப்படின்றத போட்டு பார்த்தோம்னா அமித்ஷாவை சந்திச்சுட்டு திரும்பின எடப்பாடி பழனிசாமி ஏன் திருட மாதிரி முகமூடியெல்லாம் போட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய விமர்சனத்தை முன் வச்சிருந்துச்சு செய்தி நிறுவனங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பல செய்தி நிறுவனங்களுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அமித்ஷா இருக்கார் இல்லையா, அமித்ஷாவை மீட் பண்ணதுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி இப்படி முகத்தை மூடிட்டு வர்றதுக்கான பின்னணி என்ன அப்படின்ற மாதிரியான கொஸ்டினை போட்டு அரசியல் களத்துல ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கத்துல செய்தி நிறுவனங்கள் இதை போட்டு பரபரப்பாக்குறதுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா TTV Dhinakaran இருக்கார் இல்லையா, அவர் கடுமையான விமர்சனம் அப்படின்றத முன் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னையிலிருந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவரை முகமூடி எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுங்க, இல்லைன்னா முகமூடி பழனிசாமின்னு சொல்லி கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதை தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுக நாத்தாக்கான்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளுமே வந்துட்டு அவர் முகத்தை மூடிட்டு போயிட்டாரு, முகத்தை மூடிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய விமர்சனத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவர் ஒரு விளக்கம் அப்படின்றத அவர் சைட்ல இருந்து கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் வந்துட்டு முகத்தை மூடிட்டுலாம் வரல, கர்ச்சீஃபை வச்சு மூஞ்ச தொடச்சேன். ஸோ அதை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நீங்க போட்டோ எடுத்து நான் முகத்தை மூடிட்டு வரேன் மூடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்றீங்க. முகத்தை மூடிட்டு வர்றதுக்கான எந்த விதமான அத்தியாவசியமும் எனக்கு கிடையாது அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம இனிமேல் பாத்ரூம் போனா கூட ரெஸ்ட் ரூம் போனா கூட உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும் போல, அந்த அளவுக்கு அரசியல் களம் அப்படின்றது வந்துட்டு ரொம்பவே ஒரு மாதிரி மலிவா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னதான் நடக்குது, EPS இருக்கார் இல்லையா எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திச்சதுக்கு அப்புறமா உண்மையா மூஞ்ச மூடிட்டு வந்தாரா இல்லையா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்னணி என்ன, அதை தாண்டி வந்துட்டு அமித்ஷாவுடைய அந்த சந்திப்பு இருக்கு இல்லையா, அதில் பேசப்பட்ட முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோவும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த செப்டம்பர் 16ஆம் தேதி வந்துட்டு போனதே வந்துட்டு முத்துராமலிங்க தேவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு பாரத ரத்னா விருது தரணும் அப்படின்றத வலியுறுத்துறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் துணை ஜனாதிபதி ஆயிருக்கக்கூடிய சிபிஆர் இருக்கார் இல்லையா, சிபி ராதாகிருஷ்ணன், அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காகவும் தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சைட்லேருந்து சொல்லப்படுது. அதுக்கு முக்கியமாக வைக்கக்கூடிய கேள்விகள் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது வந்துட்டு முத்துராமலிங்க தேவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்துட்டு செலவைக்கணும் அப்படின்ற கோரிக்கைலாம் வைக்க தோணலையா? எதிர்கட்சியா இருக்கும்போது தான் அதெல்லாம் தோணுதா? அவருக்கு வந்துட்டு பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இப்பதான் தோணுதா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் முன்வைக்கப்பட்டுச்சு. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நீங்க கட்சி விஷயமா பேச போனது அப்படின்றதெல்லாம் சரிதான். பட் போகும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒரு குரூப்பா போயிருக்காங்க. முக்கிய முன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, முக்கிய நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, அவங்களோட போய் EPS இருக்கார் இல்லையா, அமித்ஷாவை மீட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு சில மணி நேரங்கள் தனியான சந்திப்பு அப்படின்றது நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தமிழ் ஹிந்தி ரெண்டுமே தெரிஞ்ச டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தரை வச்சு தான் இந்த முக்கியமான விஷயம் அப்படின்றது பேசப்பட்டிருக்கு. அதுலயும் செங்கோட்டையன் இஷ்யூ இருக்கு இல்லையா, அது ரொம்ப விலாவாரியா விவாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ உட்கட்சி விஷயத்துல வந்துட்டு நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொன்னதாகவும், அது மட்டும் இல்லாமல் 40+ தொகுதிகளை வந்துட்டு நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாக்கோட சாக்கா அமித்ஷா தெரிவிச்சதாகவும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த உட்கட்சி பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு பேசி முடிங்க. இப்படி ஒவ்வொரு மூத்த நிர்வாகியா வந்துட்டு பிரிஞ்சு போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா கட்சி வலு இல்லாமல் போயிடுச்சுன்னா சிக்கலா போயிடும். நம்ம கூட்டணியா இருக்கிறதுனால இந்த மாதிரியான நேரத்துல ஒருத்தர் ஒதுக்கி விடுறது சரியா இருக்காது. அதை கொஞ்சம் வந்துட்டு நீங்க நாங்கள் உங்களுக்கு ஒரு நிர்பந்தத்தை தரல, பட் கொஞ்சம் யோசிங்கன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொன்னாரு அப்படின்னும் ஒரு தரப்பு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இதுக்கப்புறம் அந்த ஃபைனல் டச் தான் இப்போ விவாத பொருளாவே மாறி இருக்கு. அப்படி அதை முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி போனது ஒரு காரு, பட் திரும்பி ரிட்டர்ன் வந்தது பார்த்தோம் அப்படின்னா வேற ஒரு காரு அப்படின்னே சொல்லலாம். அந்த காருக்குள்ள ஒரு தொழிலதிபர் இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எதிர்கட்சிகள்ல இருந்து ஊடகங்கள் வரைக்கும் எல்லாருமே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, போலீஸ் பாதுகாப்போட வாகனம் முன்னாடியே கிராஸ் ஆகும் போதே எடப்பாடி பழனிசாமி அதுல போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாய பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருந்துச்சு. இல்ல எடப்பாடி பழனிசாமி இன்னும் அமித்ஷாவோட தான் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தா அது பெரிய விஷயமா பேசப்பட்டிருக்காது. பட் அவங்களோட போற மாதிரி ஒரு மாய பிம்பம் வந்துட்டு கட்டமைக்கப்பட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் தனியா ஒரு கார்ல, அதுவும் வேற ஒரு கார்ல பாதுகாப்பே இல்லாம போக வேண்டிய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி தரப்பு இருக்காங்க இல்லையா, அவங்கள பொறுத்த வரைக்குமே அவங்க சொல்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எனக்கு கிடைச்ச கார்ல வந்துட்டு நான் ஏறி போனேன், இதுல வந்துட்டு என்ன தப்பு, நான் அந்த டைம்ல இருக்கும்போது அந்த கார் அங்க இருந்துச்சு, நான் போய் சேர இடத்துக்கு அந்த கார் போச்சு, அதனால நான் அந்த கார்ல போனேன், இதுல எதுவும் தப்பா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த கார் கிடைக்காததுனால நான் கிடைச்ச கார்ல ஏறி போனேன், நான் கிடைச்ச கார்ல ஏறி போனதுனால நீங்க எழுதி கொடுத்ததை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா அடுக்கு மொழியில பதில் தந்திருக்கார் எடப்பாடி அப்படின்னு சொல்லலாம். பட் இதெல்லாம் கொஞ்சம் கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுகவா இருந்தாலும் சரி, நாம் தமிழராக இருந்தாலும் சரி அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆல்ரெடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் அதிமுகவை பாஜக தான் இயக்கிக்கிட்டு இருக்கு, பாஜக தான் வந்துட்டு வழி நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை இன்னும் மெருகூட்டுற வகையில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி கட்சி பிரியாம பார்த்துக்கிட்டதா இருந்தாலும் சரி, அதிமுக இருக்கு இல்லையா, அதிமுகவுடைய ஆட்சி நடக்கிறதுக்கும் பாஜக தான் உதவி புரிஞ்சுச்சு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா பாஜகவுடைய தயவுனாலதான் இங்க அதிமுக ஆட்சியே ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறமா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது உட்கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளையே புருவம் தூக்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ 10 நாட்களுக்குள்ள நீங்க வந்துட்டு கட்சியை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் கெடுபிடிச்ச அடுத்த நாளுக்கு அப்புறமா எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை பார்த்திருக்கிறதும் அரசியல் களத்துல ரொம்ப பெரிய கொஸ்டின் மார்க்கை ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி நான் முகத்தை மூடலை, முகத்தை தொடச்சிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்கிறதும் அதை ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி இல்லை எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி ஏற்க மறுக்கிறதும் அரசியல் களத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி உண்மையாவே முகத்தை மூடிட்டு வந்தாருன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவர் வந்துட்டு தொடச்சிட்டு தாப்பா இருந்தார், அதை வந்துட்டு போட்டோ எடுத்து இப்படி நெகட்டிவா நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்களான்றதை கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டாடா, பை பை.